செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்று தினம் ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். தமிழின அழிப்புக்கான சான்றுகள் செம்மணியில் இருந்தே ஆரம்பம், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. ஆயுத போருக்கு முடிவு காட்டிய மஹிந்தவை தமிழ் டயஸ்போராக்கள் பழிவாங்க கூடுமாம், ஐக்கிய தேசிய கட்சி வலியுறுத்து. புலிகளிடமிருந்து நாட்டை பாதுகாத்த இராணுவத்தினர் போர்க்குற்றவாளிகளா, நாமல் எம்பி கேள்வி. அணு ஆயுதம் குறித்து பேசும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவையானதாகும், ரஷ்யா வலியுறுத்தல். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று தினம் இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வின் முப்பதாம் நாள் அகழ்வு நேற்று தினம் இடம்பெற்றது. அகழ்வின் போது ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட ஆறு மனித எலும்பு தொகுதிகள் நேற்றைய தினம் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் நூற்றி முப்பத்தைந்து மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளன. மேலும் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து நூற்றி இருபத்தாறு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று தினம் திங்கட்கிழமை செம்மணியில் தற்போதுள்ள இரண்டு மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஸ்கேன் நடவடிக்கை இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையும் நடைபெறவுள்ளதுடன் ஸ்கேன் நடவடிக்கை குறித்தான அறிக்கை யாழ் நீதவான் நீதிமன்றில் பாரப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் மேலதிக நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அத்துடன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காத்து மாதிரி இருக்கு இல்லையா? It's okay. Chemmani Sithupathi Ariyalai மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. பூர்வாங்க அகழ்வு பணியின் முப்பதாவது நாளான இன்று புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் ஐந்து. இதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான ஆறு எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே தெரிவித்ததின்படி கிரவுண்ட் பெனிட்ரேட்டட் ரேடா சிஸ்டம் பாவனை செய்யப்பட்டு நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய இருபது வீதமான பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை ஐந்தாம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் ஒன்று முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயல்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும்.
இன்றைய ஸ்கேன் பரிசோதனையில் வந்து ஏதாவது சந்தேகத்துக்கிடமாக ஏதாவது அவதானிக்கப்பட்டது?
இடங்கள் ஏதாவது
ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிக்குவதற்கு இருக்கிறார்கள்.
சாட்சியம் வழங்கு
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் சில சத்திய கடதாசிகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட சத்திய கடதாசிகள் தொடர்பான விடயங்களை சிஐடியினர் தற்பொழுது அந்த குடும்பங்களை தனித்தனியாக அழைத்து சட்ட அவர்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்து சில சாட்சியங்களையும் வந்து ஆவணங்கள் ரீதியான சாட்சியங்களையும் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுவரை எத்தனை பேர் சாட்சியம் வந்து?
சிங்கள மொழியில் பெறப்படுவதாகவும் அப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு, உண்மையா?
தமிழ் உத்தியோகத்தர்களும் குறித்த என்ன சொல்கிறது பெரிய உத்தியோகத்தர்களோடு இருக்கிறாங்க. அந்த குறிக்கப்பட்ட வார சாட்சியங்கள் கொடுக்கிறவர்களுடைய சாட்சியங்கள் வந்து தமிழ் மொழி மூலமாகத்தான் எடுக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் சட்டத்தரணிகள் வந்து அவர்களோடு இருந்து அந்த சாட்சியம் வழங்குகின்ற நேரத்தில் பங்களிப்பு செய்கிறதுக்கான அனுமதியை வந்து அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தோடு சேர்ந்து.
இந்த ஸ்கேன் இயந்திரம் போதுமான தகுதிகளை பெற்றிருக்கா? அதற்கான போதிய நிபுணத்துவம் உள்ளவர்களுடைய நிபுணத்துவம் இதில் உட்படுத்தப்பட்டிருக்கா என்ன என்று?
குறித்த ஸ்கேன் இயந்திரம் வந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திட டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பாவனைக்கு வைத்திருந்தது தான் கொண்டு வரப்பட்டது. குறிக்கப்பட்ட நிறுவனத்தில் அந்த விடயம் சார்ந்த புலமைத்துவத்தோடையும் நிபுணத்துவத்தோடையும் இருக்கின்ற அலுவலர்கள் தான் இங்கே வந்து அந்த பரிசோதனையை செய்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து அதே விடயத்தில் வந்து நிபுணத்துவமும் அறிவும் உள்ள ப்ரொஃபஸர் ராஜ் சோமதேவா அவர்கள் இங்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அவரும் அந்த இடத்துல இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஸ்கேன் அளவீடு அல்லது பரிசோதனை என்றது வந்து முறையான விதத்தில் நடக்குதுன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வோம்.
இலங்கையில் ஆயுத போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ஷ மீது தமிழ் டயஸ்போராக்கள் சிலர் இன்னமும் வைராக்கியத்துடனேயே உள்ளனர். இதனால் அவரை பழிவாங்க முற்படக்கூடும். எனவே அவர் உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு அவசியம் என தேசிய கட்சியின் உறுப்பினரான முன்னாள் எம்பி சமன் ரத்னபிரிய தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி பதவியை வகிப்பவர் துணிவுடன் முடிவுகளை எடுக்க வேண்டும். அதற்குரிய சுதந்திரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளிலும் இந்த நடைமுறையுள்ளது. எனவே ஜனாதிபதியால் எடுக்கப்படும் முடிவு தொன்னூறு வீதமானவருக்கு சாதகமாக இருக்கலாம், பத்து வீதமானோர் அதனை எதிர்க்கலாம். எனவே அந்த பத்து சதவீதமானோர் ஜனாதிபதி ஓய்வு பெற்ற பின்னர் அவரை பழிவாங்க முற்படக்கூடும். அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஓய்வின் பின்னரும் பாதுகாப்பு உள்ளிட்ட வரப்பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. இது உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்படப்பட்ட நடைமுறையாகும். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். அவரை பழிவாங்கும் நோக்கில் சில தமிழ் டயஸ்போராக்கள் செயற்படலாம். உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் வைத்து மஹிந்தவை பழிவாங்கக்கூடும். ஆகவே மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அவசியம். வரப்பிரசாதங்களில் ஒன்றுதான் பாதுகாப்பாகும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டமைக்கான சான்றுகள் செம்மணியிலிருந்தே ஆரம்பமாகின்றது என தோன்றுகின்றது. ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஒஷ்லாப் என்கின்ற சான்றுகளை சேகரிக்கின்ற பொறிமுறையொன்று உள்ளது. அதை வரவழைத்து இங்கு நடந்த விடயங்கள் முழுமையாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையானார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மனித புதைகுழி ஆய்வு நடைபெறுகிற இடத்திலே இந்த எலக்ட்ரானிக் கருவி பாவிக்கப்பட்டிருக்கிற ஸ்கேனர் கருவி என்று சொல்லுகிறார்கள். ரேடார் இயந்திரம் ஒன்று பாவிக்கப்பட்டிருக்கிறது.
அதனை பாவிப்பதன் மூலமாக நிலத்துக்கு அடியிலே ஏதாவது அசாதாரணமான விடயங்கள் காணப்பட்டால், அசைவுகள் இருந்தால் அது அதனை வெளிக்கொண்டு வரும் என்று சொல்கிறார்கள். அந்த தரவுகள் பெறப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். அந்த தரவுகளை இனிமேல் ஆராய்ந்து அது எப்படியானதாக இருக்கும் என்று அனுமானங்கள் செய்து இதிலே வேறு எந்த இடத்திலே மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது என்பதை அறிந்து அங்கே அந்தந்த இடங்களிலே அகழ்வுகளை செய்வார்கள். பொதுமக்களுக்கு குற்றப்புலனாய்வுத்துறை, போலீசாரினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை மூலமாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கண்டெடுக்கப்பட்ட தடய பொருட்கள், வேறு தடய பொருட்கள் அவர்கள் வந்து பார்வையிடலாம். பார்வையிட்டு அதை அவர்களுக்கு தெரிந்தது, தங்களுடைய உறவினர்கள் யாராவது வைத்திருந்தது என்று ஏதாவது அடையாளம் காண முடியுமா என்று போலீஸ் குற்றப்புலனாய்வுத்துறை தங்களுடைய வேறான ஒரு விசாரணையை நடத்துகிறார்கள். இந்த மனித புதைகுழியிலே இப்பொழுது நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகளாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கூடுதலாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று கூடுதலான எலும்புகள், மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ச உடைய நீதிமன்றத்திலே சொன்ன கூட்டின் பிரகாரம் முதலிலே பதினைந்து எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்போ தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதில் இருந்து இந்த அகழ்வு பணிகளிலே இன்னும் கூடுதலாக நூற்றுக்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அது அந்த வேளையிலே சோமரட்ன ராஜபக்ச சொன்ன கருத்தோடு ஒத்துப்போகிறது. அவர் முந்நூறு தொடக்கம் நானூறு வரையான உடல்கள் புதைக்கப்பட்டது. அதிலே இராணுவ உயர் அதிகாரிகள், மிக உயர் அதிகாரிகள் அதிலே பங்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், அந்த செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று நீதிமன்றத்திலே அப்பொழுது சொன்ன விடயம் இருபத்தைந்து கால் நூற்றாண்டுக்கு மேலாக பிறகு இப்பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுகிறது. நான் பல தடவைகளிலே முன்னரே சொல்லியிருந்ததை போல உண்மை கண்டறியப்படுகிற பொறிமுறையை குறித்து நாங்கள் பேசுகிற போது இலங்கையிலே நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மனித புதைகுழிகள் தோண்டப்படுகிற விடயம் உண்மை கண்டறியப்படுகிற செயற்முறையிலே மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செலுத்துகிறது. பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இது மூடி மறைக்கப்படுமா, அல்லது அப்பொழுது செம்மணியிலே செய்துவிட்டு கைவிட்டதைப் போல விடப்படுமா, மன்னாரிலே நடந்ததைப் போல இருக்குமா, அல்லது கொக்கு தொடுவாய் முடிந்ததைப் போல அதுக்கு பிறகு அதை பற்றி ஒரு கேள்வி இல்லாமல் போகும், அல்லது மாத்தளையிலே நடந்ததைப் போல கூட இருக்குமா என்று பலவிதமான சந்தேகங்கள், கேள்விகள் பலருக்கு இருக்கிறது.
ஆகையினால்தான் இதனை ஒரு வெளிப்படைத்தன்மையோடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கிற அதே வேளையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய வெவ்வேறு அணிகள், அது போலீஸாக இருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அலுவலகமாக இருக்கலாம், பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அகழ்வு பணிகள் செய்கிறவர்களாக இருக்கலாம், அவர்களெல்லாம் இதனை சேர்ந்து செய்திருந்தாலும் கூட மக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு நம்பிக்கை ஏற்படுவதாக இருந்தால் நிச்சயமாக ஆரம்பத்திலே இருந்தே சர்வதேச மேற்பார்வை இருக்க வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இது ஆரம்பித்த வேளையிலேயே நாங்கள் இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு தான் அந்த கடிதத்தை எழுத முடியும். ஏனென்றால் இது இலங்கை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையினாலே வெறுமனே இப்படியான நிபுணத்துவம் இல்லாத தரப்புகளை வைத்து இதனை செய்யாமல் முழுமையாக ஒரு சர்வதேச ஈடுபாட்டை இந்த வேளையிலேயே வருவிக்க வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிற விடயம். ஆகவே அதை திரும்ப நான் வலியுறுத்துகிறேன். அது மட்டுமல்ல, செம்மணி என்று சொன்னாலே சோமரட்ன ராஜபக்சனுடைய அந்த நீதிமன்றத்திலே அவர் கூறியதிலே இருந்து எழுந்த ஒரு விடயம் இப்பொழுது அந்த உண்மை நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் வீரகேசரியிலே அவர் இது சம்பந்தமாக நான் சாட்சியம் கொடுக்க தயார், ஒரு சர்வதேச மன்றுக்கு நான் சாட்சியம் கொடுக்க தயார் என்று சொன்னதாக செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி உண்மையானால் அதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். சர்வதேச மன்றொன்றிலே அவரை நிறுத்தி அவருடைய கூற்றுக்களை பெற்று அவர் சொல்லுவது ஓடு ஒத்துப்போகிறதான இந்த தடயங்களை கண்டுபிடிக்கிற விடயங்கள் ஒத்து பார்க்கப்பட வேண்டும். இது மட்டுமல்ல, இது ஒரு திருப்பு முனையான சம்பவமாக நாங்கள் கருதுகிறோம். வேண்டுமென்றே தமிழ் மக்கள் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இங்கே இருந்து ஆரம்பமாகிறது போலவும் தோன்றுகிறது. ஆகவே இதற்கான சான்றுகளை சேகரிக்கிற பொறிமுறைகள் விசேஷமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது ஓஸ்லப் என்கின்ற ஒரு பொறிமுறை இருக்கிறது. சான்றுகளை பதிவு செய்கிறதும் அதனை பாதுகாக்கிறதுமான பொறிமுறை அவையெல்லாம் வரவழைக்கப்பட்டு இங்கே நடந்த விடயங்கள் முழுமையாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அரச அதிகாரிகள் அல்லது அரச திணைக்களங்கள் இதிலே சற்று பின்னடிக்கிறதான சந்தேகங்கள் சில சில சம்பவங்கள் மூலமாக எங்களுக்கு தெரிய வருகிறது. அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுவது இதனை முழுமையான வெளிப்படைத்தன்மையோடு சர்வதே முழுமையான சர்வதேச மேற்பார்வையோடு இவை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். ஆகையினாலே திரும்பவும் ஒரு சர்வதேச பொறிமுறை இதற்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி.
வேண்டும் சொல்லி ஒரு பாதிக்கப்பட்ட தரப்புகள் வந்து ஒரு கோரிக்கை இருக்குது. இது
அதையும் நாங்கள் ஜனாதிபதி கடிதத்திலே நானும் திரு சி வி கே சிவஞானம் ஐயாவும் சொல்லியிருக்கிறோம். அந்த வழக்கு தற்போது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற ஒரு வழக்கு என்று அறிகிறோம். ஆகவே அதனையும் இங்கே இடம் மாற்றி இங்கே இருந்த வழக்கை அப்பொழுது சந்தேக நபர்களாக இருந்த இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு போதாது என்றதுக்காக முதலிலே அனுராதபுரத்துக்கு இடம் மாற்றி பிறகு கொழும்புக்கு மாற்றி அங்கே இருக்கிறது. ஆகையினாலே திரும்பவும் அது இங்கே கொண்டு வரப்பட்டு இந்த வழக்கோடு சேர்ந்து விசாரிக்கப்பட வேண்டும்.
தொடர்பில் அஹ், அவர்களிடமிருந்து சாட்சியம் பெறும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. அது வந்து அந்த சாட்சியம் வந்து சிங்கள மொழியிலே பெறப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அது ஏதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? அது எவ்வாறு? ஏதாவது?
தமிழிலே தான் அவர்களுடைய கூற்றுக்கள், அவர்கள் கொடுக்கிற வாக்கு மூலங்கள் பதியப்பட வேண்டும் என்று தெளிவாக போலீசாருக்கு உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக நாங்கள் அறிகிறோம். அதனுடைய பின்னணி இதற்கு முன்னர் சிலருடைய வாக்குமூலங்கள் சிங்களத்திலே பதியப்பட்டதன் காரணமாக இருக்கலாம். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். அவர்களுடைய வாக்குமூலங்கள் அவர்களுக்கு தெரிந்த மொழியிலே தான் பதியப்பட வேண்டும். போலீஸ் அதிகாரிகளுக்கு அது புரியாவிட்டால் அவர்கள் பிறகு அதனை மொழிபெயர்த்து பார்த்து தங்களுடைய புலன் விசாரணைக்கு பயன்படுத்தலாமே தவிர அந்த மூல வாக்கு மூலம் வாக்குமூலம் கொடுக்கிறவருடைய மொழியிலே பதியப்பட வேண்டும். மிக மிக அத்தியாவசியமான ஒரு விடயம்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் உட்பட வரப்பிரசாதங்களை இல்லாது செய்வதற்கு அரசு முன்னெடுக்கும் நடவடிக்கை அரசியல் பழிவாங்கல் செயல் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விமர்சித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை கொழும்பிலிருந்து மெதமுலனவுக்கு வெளியேறுமாறு அரசியல் பழிவாங்கல் திட்டமே இதன் பின்னணியில் உள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் பேச்சாளரான சட்டத்தரணி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கையில் அவற்றுக்கு தீர்வுகளை தேடாமல் முன்னாள் ஜனாதிபதிகள் மீது அரசின் கவனம் திரும்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வரப்பிரசாதங்களை வழங்கும் நடைமுறை உலக நாடுகளில் உள்ளது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளை பழிவாங்கும் நோக்கில் இங்கு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை இலக்கு வைத்து அல்ல, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை பழிவாங்கும் நோக்கில் அவரை கொழும்பில் இருந்து அகற்றி மெதமுலனவுக்குள் முடக்கும் முயற்சியை இடம்பெறுகின்றது. எனவே மஹிந்தவை கொழும்பிலிருந்து வெளியேற்றும் சட்டம் மூலம் என இதற்கு பெயர் வைப்பதே பொருத்தமானதாக அமையும்.
இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செல்லுபடியாகுமா என்ற கேள்வி எழும். எனவே ஜனாதிபதி அனுர உட்பட இனிவரும் ஜனாதிபதிகளுக்கு தான் இது ஏற்புடையதாக அமையும். அவ்வாறு இல்லையேல் சர்வஜன வாக்கெடுப்பு உட்பட அரசமைப்பு மாற்றம் ஊடாகவே இதற்குரிய நடவடிக்கை இடம்பெற வேண்டும் என தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு நீதி வழங்கியவர்கள் முதலீட்டாளர்களாகவும் அந்த அமைப்பிலிருந்து நாட்டை பாதுகாத்த படையினர் போர்க்குற்றவாளிகளாகவும் பார்க்கப்படும் நிலையிலேயே தற்போதைய ஆட்சியின் கீழ் காணப்படுகின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், வடக்கில் அப்பாவி இளைஞர்களின் கழுத்தில் சயனை குப்பிகளை தொங்க விடுவதற்கு நீதி வழங்கிய தமிழ் டயஸ்போரர்களை மிகப்பெரிய முதலீட்டாளர்களாக கருதும் அரசு போரை முடிவுக்கு கொண்டு வந்த படையினரை குற்றவாளியாக பார்க்கின்றது. முன்னாள் கடற்படை தளபதி சிறையில் உள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பை ஊக்குவித்தவர்கள் இன்று முதலீட்டாளர்கள். அந்த அமைப்பிடம் இருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் போர்க்குற்றவாளியாகியுள்ளனர். விடுதலை புலிகளால் செய்ய முடியாமல் போன கலாச்சார சீரழிவை தற்போதைய அரசு செய்கின்றது. அதனால்தான் பாடத்திட்டத்திலிருந்து வரலாற்று பாடத்தை கூட நீக்குவதற்கு முற்படுகின்றனர் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்டு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ நிறையுடைய மாட்டிறைச்சி மாநகர சபையினால் நேற்றைய தினம் கைப்பற்றப்பட்டது. கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்து தனியார் பஸ்ஸில் சுகாதார சீர்கேடான முறையில் உரிய அனுமதியின்றி பெருந்தொகை மாட்டிறைச்சி கொண்டு வரப்பட்டுள்ளது. அவை வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் வைத்து பஸ்ஸிலிருந்து இறக்கப்பட்டு மீண்டும் ஓட்டோவில் ஏற்றிச் செல்லப்படவிருந்தன. சம்பவம் தொடர்பாக வவுனியா மாநகர சபைக்கு பொதுமக்களால் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற மாநகர சபையின் பிரதி முதல்வர் பி கார்த்தீபன், சபை உறுப்பினர் அருணன் மற்றும் சுகாதார பரிசோதகர் ஆகியோர் இந்த செயற்பாட்டை தடுத்து நிறுத்தியமையுடன் இறைச்சியை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுத்தனர். மீட்கப்பட்ட இறைச்சி நிறை சுமார் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இறைச்சி சுகாதார பரிசோதனைகளின் மேற்பார்வையில் எடை பார்க்கப்பட்டு மாநகர சபையில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை கொண்டு வந்த நபர் மற்றும் ஓட்டோ சாரதிகள் இருவர் உள்ளடங்கிய மூவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக வவுனியா மாநகர சபையினர் தெரிவித்தனர். மூதூரில் தன்னார்வ தொண்டு நிறுவன பணியாளர்கள் பதினேழு நபர்கள் படுகொலை செய்யப்பட்டு நேற்றுடன் பத்தொன்பது வருடங்கள் கடப்பதையொட்டிய நினைவேந்தல் நேற்றைய தினம் திருகோணமலையில் இடம்பெற்றது. இதன்போது மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ராவண சேனா அமைப்பின் தலைவர் கே செந்தூரன், இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட பதினேழு தன்னார்வ ஊழியர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். நீதி இன்றி ஏமாற்றப்பட்டு பத்தொன்பது வருடங்களை கடந்துள்ளது. ஏமாற்றப்பட்ட பட்டியலில் தான் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாட்டை தலைமையமாக கொண்டு இயங்கிய அக்ஷன் பாம் தன்னார்வ நிறுவனத்தில் பணியாற்றிய பதினேழு ஊழியர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிலவிய யுத்த சூழ்நிலைக்கு மத்தியில் இவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியில் இருந்து அகற்றுவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றுவது தொடர்பான விவாதம் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நாடாளுமன்றம் இன்று முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு கூடுகின்றது. ஆரம்பகட்ட சபை நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை மேற்படி தீர்மானம் தொடர்பில் விவாதம் நடத்தப்படும். அதன் பின்னர் வாக்கெடுப்பு நடத்தப்படும். மேற்படி தீர்மானத்துக்கு ஆதரவாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களிக்க உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எதிராக வாக்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பனவும் ஆதரவாக வாக்களிக்க உள்ளன எனவும் தெரிய வருகின்றது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கை அணு ஆயுதங்களை கொண்டுள்ள நாடுகளுக்கு இடையேயான போராக மாறக்கூடும் என ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி திமித்ரி மெத்வேவ் கூறியது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் பொருத்தமான பகுதிகளுக்கு நகர்த்தத்தான் உத்தரவிட்டிருப்பதாக கடந்த முதலாம் திகதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ், இதன் மூலம் அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்கள் போர்க்கடமையில் உள்ளன என்பது தெளிவாகின்றது. இங்கு ஒரு தொடர் செயல்முறை, இதுதான் முதலில் கவனிக்கத்தக்கது. பொதுவாக இதுபோன்ற சர்ச்சைகளில் நாங்கள் ஈடுபட விரும்ப மாட்டோம். எனவே இது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்க நாங்கள் விரும்ப மாட்டோம். அதே நேரத்தில் அணு ஆயுதம் குறித்து பேசும்போது அனைவரும் மிக மிக கவனமாக பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் கருத்து பதற்றத்தை அதிகரித்துள்ளதாக ரஷ்யா பார்க்கின்றதா என்ற கேள்விக்கு பதிலளித்த திமித்ரி பெஸ்கோவ், எந்த ஒரு பதற்ற அதிகரிப்பு குறித்தும் நாங்கள் இப்போது பேசவில்லை. மிகவும் சிக்கலான மிகவும் பதற்றமான தரும் பிரச்சனைகள் விவாதிக்கப்படுகின்றன என்பது தெளிவாகின்றது. பலரும் இது குறித்து உணர்ச்சி வசப்படுகின்றார் என கூறியுள்ளார். மெத்வதேவை கிரெம்ளின் எச்சரிக்க முயன்றதா என்ற கேள்விக்கு, ஒவ்வொரு நாட்டிலும் தலைவர்கள் நடக்கும் நிகழ்வுகள் குறித்து வெவ்வேறு கண்ணோட்டங்களை வெவ்வேறு அணுகுமுறைகளை கொண்டுள்ளனர். மிக மிக கடுமையான மனநிலை கொண்ட பலர் அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கின்றார்கள். இது எப்போதும் இப்படித்தான். ஆனால் முக்கிய விஷயம் என்னவென்றால் ரஷ்யாவின் வெளியுறவு கொள்கை அரசாங்கத்தின் தலைவர், அதாவது அதிபர் புதினால் தான் வகுக்கப்படுகின்றது என்பது உங்களுக்கு தெரியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் சபோரிஜா அணுமின் நிலையத்திற்கு அருகில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக ரஷ்யா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சனிக்கிழமையன்று உக்ரைனின் ஜபோரியா அணுமின் நிலையத்தில் உள்ள அதன் குழு வெடிச்சத்தங்களை கேட்டதாகவும் அருகிலுள்ள இடத்திலிருந்து புகை வருவதாகவும் கண்டதாகவும் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் கூறியுள்ளது. அதேபோல் அறிக்கையொன்றில் அணுமின் நிலையம் அதன் துணை வசதிகளில் ஒன்று தாக்கப்பட்டதாகவும் ஆனால் நேரடி சேதம் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்து உலகளாவிய பாதுகாப்பு அபாயங்களை எழுப்புவதாக கூறப்படுகின்றது.
ஏனெனில் இந்த அணுமின் நிலையமானது ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமாகும். மேலும் உலகின் பத்து பெரிய அணுமின் நிலையங்களில் இதுவும் ஒன்றாகும். இதற்கிடையில் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு துணை வசதியின் தள சுற்றளவில் இருந்து ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் பிற்பகலில் ஐஏ குழுவால் அந்த திசையிலிருந்து புகையை இன்னும் பார்க்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜேமன் கடற்பகுதியில் புலம்பெயர் அகதிகள் பயணித்த படகு நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தெட்டாக அதிகரித்துள்ளது. மீன்பிடி படகு ஜேமனின் தெற்கு பகுதியிலுள்ள அப்ஜான் ஏடன் வளைகுடா பகுதியில் விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது இந்த படகில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பயணித்திருந்தனர் எனவும் அவர்களில் பன்னிரண்டு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர் எனவும் சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுவரை ஐம்பத்தி நான்கு பேரின் உடலங்கள் கரையொதுங்கியுள்ளன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி பகுதியில் தொடர்ந்து மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் மேலும் அதிகரிக்க சாத்தியமாக காணப்படுவதாகவும் மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர்.